யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் நான்குல இருந்து ஆறு வரைக்கும் வசனங்களை வாசிங்க. தன்னை குறித்த உணர்வு இருக்கணும், ஜெபஜீவி இருக்கணும், வேதம் வாசிக்கூடியவர்களா இருக்கணும். நிச்சயமாக நீங்க தேவனோடு இசைஞ்சிருப்பீங்க. வாசிங்க.
என்னில் நிலைத்திருங்கள்,
என்னில் நிலைத்திருங்கள். ஏன் மனுஷன் பாவம் செய்யறான் சொல்ல டயலாக் மட்டும் கொள்ளலாம், எனக்கு மாம்சம் சரியா நான் கீழே விழுந்துட்டேன். இல்ல, தேவனோடு நிலைச்சு நிக்கல. நீங்க பிசாசு உடையவர்களா இருக்கிறீங்க, பிசாசினுடைய குணங்களை உடையவர்களா இருக்கிறீங்க, அவனுடைய கிரியக்காரர்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஏன்னா உனக்காண்டி இவ்வளவு பாடுபட்டுட்டேன், நீ என்ன செய், இனியாவது ஒன்னை எனக்குன்னு ஒப்பு கொடுத்து என்னில் இணைஞ்சிருங்கள். ம்
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
ம் ம்
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல
பாருங்க, அந்த கொடி வந்து இந்த செடியோட இணைஞ்சு இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ம்
நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால்
நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் ஆஹ் அப்புறம் வீழ்ச்சி, பிரயோஜனம் இல்லைன்னு.
கனி கொடுக்க மாட்டீர்கள்.
அப்ப இப்ப நீங்களே உங்க வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு நேரம் ஜெபத்துக்கு ஒதுக்குறீங்க, இல்ல எவ்வளவு நேரம் ஒரு சைட்ல ஒதுங்கி இருந்து ஆண்டவரை தியானிக்கிறீங்க? கிடையாது. பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணாலும் பெருசா நினைக்கிறோம், ஆனா நமக்கு விவரமே கிடையாது. அவர்கிட்ட நெருங்க நெருங்க மட்டும்தான் நம்மளால இந்த உலகத்துல பரிசுத்தமா ஜீவிக்க முடியும். உம்
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
உம் உம்
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
உம் ஆஹ் அந்த ஒரு மனுஷனால மட்டும்தான் பாவமே செய்யாம கனி கொடுக்க முடியும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? கனி கொடுக்க முடியல, முள்ள மட்டும்தான் விளைவிக்கிறோம். நம்மள நெருங்கக்கூடியவங்களை எல்லாம் காயப்படுத்துறோம், நெருங்கக்கூடியவங்களை எல்லாம் குத்துறோம். அவரோடு நெருங்கி இருக்கும் போது முள்ளு போயிரும், கனி மட்டும் வரும், ஆவியின் கனிகள் இருக்கும். உம்
என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஆஹ் இப்ப என்ன, சுவிசேஷம் கேட்கும் போது ஒரு சின்ன உணர்வு இருக்கும், ஐயோ ஆண்டவர் எனக்காண்டி பாடுபட்டாரே. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, அந்த ஐயோல ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது, உங்களால பாவத்தை ஜெயிக்க முடியாது. நீங்க பாவத்தை ஜெயிக்கணும் ஒரே வழி அவரோட இணைஞ்சிருக்கணும். அப்ப அரை மணிக்கு ஜெபம் பண்றீங்களா, உங்களுக்கு தெரியணும், ஐயோ இது போதாது. ஒரு மணிக்கு ஜெபம் பண்றீங்களா, ஐயோ இது போதாது. அந்த ஒரு தாகம் வாஞ்ச உங்களை நெருக்கி ஏவிட்டே இருக்கணும். இல்ல ஆண்டவரை விட்டுட்டு நான் நல்லா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், முடியவே முடியாது. உம்
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்
அதான் தெளிவா சொல்லுது, ஜெபஜீவி இல்லாமல் இருக்குமே ஆனால், தன்னை குறித்த உணர்வு இல்லாமல் இருக்குமே ஆனால், உம்
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம்.
பாருங்க, அவன் சொல்லிட்டாரு, நீங்க ஆண்டவரோட தொடர்பு இல்லாம இருந்துட்டு கடமைக்கு மட்டும் வந்துட்டு ஆஹ் ஒரு சுவிசேஷம் முடிஞ்சு ஒரு சபாராதனை முடிஞ்சு அப்படின்னு சொல்லி போவீர்களே ஆனால் வெட்டப்படுவீர்கள், காஞ்சி போவீர்கள், எரியப்பட்டு போவீர்கள். அது என்ன, எரிக்கப்பட்டு ஒண்ணு இல்லாம.
அதான் நீங்க பாருங்க, இங்க வருவோம், வெளியில போகும்போது பாருங்க எரியப்பட்டது போல காஞ்ச ஒரு நிலைமையோடு தான் போவோம். காரணம் என்ன? உள் வாங்கல, பொருத்தனை பண்ணல, உங்களை ஆண்டுக்கு ஒப்பு கொடுக்கல, ஏன்னா இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி முடிவு எடுக்கல, உங்க வாழ்க்கை மாறல. ஏன்னா இதெல்லாம் நீங்க செய்வீர்களே ஆனால் அந்த செடியோடு கூட கொடி இணைஞ்சிருக்கும். அப்ப செடியில் உள்ள சாறு என்ன செய்யும்? அந்த கொடியில அப்படியே உள்ள ஏறும். அப்ப அந்த கொடி என்ன செய்யும்? பச்சை பசேன்னு இருக்கும். ஏன்னா தேவனோடு இணைய இணைய தெய்வீக தன்மை உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கும். இப்போ ஒரு மல்லிப்பூ இருக்கு, அதை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு நாறு எடுத்தால சேர்க்கும் போது என்ன ஆகுது, கெட்டும் போது என்ன ஆகுது, அந்த மல்லிப்பூல உள்ள அந்த சாறு எங்க இறங்குது? அந்த நார்ல இறங்குது. இறங்கும் போது மல்லிப்பூ உதிர்ந்த பிறகு வரையும் கூட அந்த நார் என்ன செய்யுது? மனம் வீசக்கூடியதா இருக்கு. அதான் சிம்பிள் எக்ஸாம்பிள். அவன் உங்களுக்கு தெரியணும், தேவனோடு தொடர்பு வைக்க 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 பரிசுத்தர், பாவம் அறியாதவர், குற்றமற்றவர். அதே போல உங்களோட தன்மை என்ன செய்யுமா? பாவம் இல்லாம மாறும், குற்றம் இல்லாம மாறும், பரிசுத்தமா மாறும். உங்களை பார்த்தா சொல்லுவாங்க, அந்த மனுஷன் உண்மையில ஒரு தெய்வ மனுஷன் தான், அவனுக்குள்ள பாவம் இல்லை. உங்களை இப்ப நீங்க யோசிங்க, நான் தேவனோடு செஞ்சிருக்கிறேன், நான் இல்ல நான் சாத்தான் கூட தான் இருக்கிறேன்னா நீங்க யோசிங்க, நீங்க எவ்வளவுத்துக்கு ஆண்டவரை காயப்படுத்துறீங்க, எவ்வளவுத்துக்கு ஆண்டவரை வேதனைப்படுத்துறீங்கன்னு பாருங்க. அப்ப இனியாவது உணர்வு உள்ளவங்களா இருங்க. ஏன்னா பவுலா மாறதுக்கு மட்டும் சவுல பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்ன்னு தான் கேட்டார். இப்ப நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம்? இல்ல இல்ல நான் பாவம் செய்தாலும் ஆண்டவரை காயப்படுத்த மாட்டோம். இல்ல, ஆண்டவர் கேட்கிறாரு, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உணர்வு வேணும். அந்த இருதயம் செத்து இருக்க கூடாது, உணர்வு வேணும். நான் இனி பாவம் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பாவம் செய்யும் போது அவரை காயப்படுத்துது. அவர் சொல்றாரு, சவுலே சவுலே நீ ஏன் என்ன துன்புறுத்துதார்? நமக்கு ஷாக்கா இருக்கும். ஆண்டவர் நீர் அங்கதானே இருக்கிறீரு, இல்ல உலகம் ஃபுல்லா தானே இருக்கிறீரு, உங்களை நான் எப்படி காயப்படுத்த முடியும்? பாவம். அவர் பாவம் அறியாதவர். அப்ப நீங்க இந்த நாள்ல பொருத்தனை பண்ணணும், முடிவு எடுக்கணும், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்.